ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஆண்டு முழுவதும் இலவச பசும்பால். கோவையை சேர்ந்த பசும்பால் என்ற பசும்பால் உற்பத்தி நிறுவனம் கேனான் தானநிலை அறக்கட்டளையுடன் இணைந்து உலக பால் தினத்தை கொண்டாடியது. மேலும் இந்த அறக்கட்டளையின் கீழ் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் மையத்திற்கு ஆண்டு முழுவதும் இலவசமாக சுத்தமான பால் வழங்க இருப்பதாகவும் பசும்பால் நிறுவனம் உறுதியளித்துள்ளது. இதுகுறித்து பேசிய பசும்பால் நிறுவனத்தை சேர்ந்த வேணுகோபால் கூறுகையில், கோவை மக்களுக்கு கலப்படம் இல்லாத சுத்தமான பாலை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் பசும்பால் நிறுவனம். எனவே இன்று கேனான் தானநிலை அறக்கட்டளையுடன் குழந்தைகளுக்கு சுத்தமான கலப்படம் இல்லாத பாலை வருடம் முழுவதும் இலவசமாக வழங்க உள்ளோம். மேலும் அடுத்த கட்டமாக கோவையில் உள்ள அனைத்து ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகங்களுக்கும் இந்த சேவை தொடங்க முயற்சி எடுத்து வருகிறோம் என தெரிவித்தார்.
என் பேர் வேணுகோபாலுங்க. நான் கோயம்புத்தூரில் பசும்பாலுங்கிற ஒரு பால் நிறுவனத்தை ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நடத்திட்டு வரோம். இதில் வந்துட்டு கோவை மக்களுக்காக கலப்படம் இல்லாத பால், கலப்படம் இல்லாத பொருட்கள்லாம் நம்ம கொடுத்துருக்கோம், பால் பொருட்கள்லாம் கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபஸ்ட்டுங்க உலக பால் தினம். இந்த உலக பால் தினத்தில் வந்துட்டு ஆஹ், நம்மளால முடிஞ்ச ஒரு சேவையாக இப்போ ஒரு ஹோமை செலக்ட் பண்ணியிருக்கோம், சில்ட்ரன்ஸ் ஹோமு. இந்த ஹோமில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது குழந்தைகள் இருக்காங்க, ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும். அவங்களுக்கு வந்து வருஷம் பூரா இலவசமாக நம்ம பால் கொடுக்குறதுக்காக இது ஒரு சேவையை தொடங்கி இருக்கிறோம். இது வந்து எங்களுடைய சின்ன ஒரு ஸ்டார்ட் அப் தான். இது வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லா ஹோமும் கொடுக்குறதுக்காக நாங்கள் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். அது நீங்கள் கூடிய விரைவில் எல்லாம் ரெடி பண்ணுவோம்.
மனது எப்படி வந்து என்ன எப்படி உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கு? குழந்தைக்கு அந்த பால் கொடுக்கறதுனால உங்களுக்கு எப்படி இருக்கு?
ம். இந்த குழந்தைகள்லாம் பார்க்கும்போது அஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அஹ், நம்ம வீட்டு குழந்தைகளா நினச்சி இவங்களுக்கு இதை நம்ம பண்றோம். நம்ம வீட்டில் எப்படி அஹ், கலப்படம் இல்லாமல் குழந்தைகளுக்கு தேடி தேடி கொடுப்போமோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த குழந்தைகளுக்கு எங்களுடைய பாலை வந்து நாங்கள் இதை கொடுக்குறோம், இலவசமாக கொடுத்துட்டு இருக்கிறோங்க.